நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளம் கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு கச்சிதமான மாடு குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் மாடுங்க. ஈத்து இரண்டாவது ஈத்துங்க. இப்போ இரண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. அழகிய கிடாரி கன்று ஈன்று இருக்குதுங்க. கன்று இன்று சரியாக ஒரு 4 நாட்கள் ஆகுதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. ஒரு வீட்டு பாலுக்கு ஒரு மாடு வேணும், வீட்டு பால் போக ஒரு சிறு கறவை நம்ம சொசைட்டிக்கும் கொடுக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. ஒரு அளவான தீனி போட்டு அளவான கறவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறந்துக்கலாங்க. இப்போ கன்று இன்று 4 நாட்கள் ஆகுதுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா 2 நேரம் சேர்ந்து ஒரு 7 லிட்டர் பால் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து 10 லிட்டருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கறவை கறக்கும். மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த தரல் தாங்க இருக்குது. ஒரு 4-4 லிட்டர் கறவை வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதாங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு கச்சிதமான மாடு வேணும், ஒரு 7-8 லிட்டர் கறவை திறன் வேணும், கிடாரி கன்றோட வேணும், அளவான தீனி போட்டு அளவான பால் கறக்கிற மாதிரி ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 35,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீட்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவையான மட்டும் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொன்னால் தான் நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.